ஒரு உண்மையான ஜென் கதை. ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தில் ஒரு இளம் துறவி தனது ஜென் குருவிடம் வந்து, ஐயா, எனக்குள் பல கேள்விகளும் எண்ணங்களும் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றன. என் மனதில் உள்ளதை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் பேசாமல் இருப்பதுதான் அமைதிக்கு வழி என்று எப்போதும் சொல்கிறீர்கள். நான் என்ன செய்வது என்று கேட்டார். அதற்கு குரு ஒரு புன்னகையுடன், உன் கேள்விக்கான விடையை ஒரு கதை மூலமாகச் சொல்கிறேன் என்று தொடங்கினார். பண்டைய காலத்தில் ஜப்பானின் அழகிய கிராமம் ஒன்றில் ஞானத்தின் மறு உருவம் என மதிக்கப்பட்ட ரியோ என்ற ஒரு ஜென் துறவி வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதுமே அமைதியாகவும் பெரும்பாலும் மௌனமாகவும் இருப்பார். அவருடைய நிதானமான மௌனமான இயல்பு பலருக்கு புரியாத புதிராக இருந்தது. ஒரு நாள் ரியோ துறவி ஒரு கிராமத்து தெருவில் நடந்து கொண்டிருந்தார். அப்போது கெஞ்சி என்ற ஒரு இளம் வாழ்வீரன் அவரை வழிமறித்து, ஐயா, நான் ஒரு சிறந்த வாழ்வீரன். வாழ் சண்டையில் எனக்கு நிகர் எவரும் இல்லை. ஆனால் என் மனதில் அமைதி இல்லை. எப்போதும் ஒருவித குழப்பம் இருக்கிறது. நீங்கள் ஞானி என்று கேள்விப்பட்டேன். எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கெத்தாக கேட்டான். ரியோ துறவி அவனை கூர்ந்து கவனித்தார். கெஞ்சியின் கண்களில் அகந்தையும் உள்ளத்தில் அமைதியின்மையும் தெரிந்தது. துறவி எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக தனது வழியில் நடக்கத் தொடங்கினார். கெஞ்சிக்கு கோபம் வந்தது. தான் ஒரு பெரிய வீரன் என்று தெரிந்தும் துறவி தன்னை மதிக்காமல் செல்வதும் அவனுக்கு அவமானமாகப்பட்டது. என் கேள்விக்கு விடையளிக்காமல் ஏன் மௌனமாக செல்கிறீர்கள்? உங்கள் அமைதி எனக்கு எந்த உதவியும் செய்யாது என்று கோபத்துடன் சத்தமிட்டான். ரியோ துறவி அப்போதும் திரும்பி பார்க்கவில்லை. தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தார். கெஞ்சியின் கோபம் உச்சத்திற்கு சென்றது. அவன் தன் வாளை உருவி, இப்போது கூட நீங்கள் பேசவில்லை என்றால் என் வாளுக்கு இரையாகி விடுவீர்கள் என்று மிரட்டினான். அந்த கணத்தில் ரியோ துறவி நின்றார். மெதுவாக திரும்பி கெஞ்சியின் கண்களை பார்த்து பேசினார். உன் வாள் மிகவும் கூர்மையானது. உன் கோபமும் அதைவிட கூர்மையானது. ஒரு வாழ்வீரன் கோபத்துடன் தன் வாளை உருவினான் என்றால் அது அவன் மனதின் குழப்பத்தை காட்டுகிறது. ஒரு நிமிடம் யோசி. உன் வாள் உண்மையாகவே கூர்மையானது என்றால் அதை வீசுவதற்கு நீ எந்த வார்த்தையையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன் மனதில் உள்ளதை உன் செயலே காட்டிவிடும். இப்போது உன் மனம் குழப்பத்தில் உள்ளது. அதனால்தான் நீ பேசுகிறாய். உன் மனது தெளிவான அமைதியான நிலைக்கு வரும்போது நீ பேச வேண்டிய அவசியமே இருக்காது. உன் செயலே உன் திறமையை பேசும். உன் வாளை உன் உறைக்குள் போடு, அமைதியாக இரு. உன்னுடைய உண்மையான பலம் உன் மௌனத்தில் இருக்கிறது. கெஞ்சி துறவியின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்து நின்றான். அவன் வாள் கையில் நடுங்கியது. அவன் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு பிறந்தது. தான் பேசிக் கொண்டிருந்த அத்தனை வார்த்தைகளும் தன் பலவீனத்தை மறைப்பதற்காக என்று அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது.
கெஞ்சி தன் வாளை உறைக்குள்ளிட்டான். துறவியின் கால்களில் விழுந்து வணங்கி, ஐயா, நீங்கள் பேசிய ஒரே ஒரு வார்த்தை என் அத்தனை அகந்தையையும் நொறுக்கிவிட்டது. நன்றி என்றான். ரியோ துறவி புன்னகைத்தார். அவர் மீண்டும் மௌனமாக அமைதியாக தன் வழியில் நடக்கத் தொடங்கினார். மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும் என்றால் அதன் பொருள் இன்னும் உன் மனம் குழப்பத்தில் உள்ளது என்று அர்த்தம். எப்போது நீ தெளிவான முடிவெடுக்கிறாயோ அப்போது உன் செயலே உன் எண்ணத்தை பிரதிபலிக்கும். வார்த்தைகள் அங்கு அவசியமில்லை. அதுவே மௌனம் தரும் உண்மையான பலம் என்று விளக்கினார். ஆகவே மனதின் எண்ணங்களை வெளியே சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. உனது மனம் தெளிவாக இருந்தால் உன் செயல்கள் தானாகவே சரியான பாதையில் செல்லும். இல்லையென்றால் மௌனமாக இருப்பதே சிறந்தது. ஏனெனில் மௌனம் உனக்குள் இருக்கும் குழப்பத்தை மறைத்து உனக்கு ஒருவித நிம்மதியை கொடுக்கும் என்று குரு முடித்தார்.